நெல்லையில் நடந்துள்ள ஆணவ கொலை மிகுந்த அதிர்ச்சியை, வேதனையை அளிக்கிறது. அந்த கொலையில் தொடர்புடைய அனைவரின் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கவின் குடும்பத்தை சார்ந்த பெற்றோர் உள்ளிட்ட பலரும் கோரிக்கை எழுப்பி வருகின்றனர். இன்னும் அவரது உடலையும் திரும்பப் பெறவில்லை. இந்த நிலையில் படுகொலை செய்த சுஜித் மற்றும் அவருடைய தந்தை காவல் உதவி ஆய்வாளர் சரவணன் ஆகிய இருவரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். ஆனால் கவினுடைய தந்தை சுஜித்தினுடைய தாயாரையும் கைது செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறார். காவல்துறையில் அவரும் அந்த பெண்மணியும் பணியாற்றுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. 3 பேரின் மீதும் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முதல் தகவல் அறிக்கையில், அதாவது எஃப்ஐஆரில் அந்த தாயாரின், அதாவது சுஜித்தினுடைய தாயாரின் பெயரும் இடம்பெற்றுள்ளது என்பதை நாம் அறிவோம். எஃப்ஐஆரில் இடம்பெற்றுள்ளவரை கைது செய்வதிலே காவல்துறைக்கு என்ன தயக்கம் என்று தெரியவில்லை. கௌசல்யா சங்கர் விவகாரத்தில் சங்கர் படுகொலை செய்யப்பட்ட போது நேரடியாக அவர்கள் யாரும் தலையிடவில்லை. கூலிப்படையை கொண்டு படுகொலை செய்தார்கள். ஆனால் சங்கர் படுகொலையில் கௌசல்யாவுடைய தாய், தந்தை, தாய்மாமன் உள்ளிட்ட அனைவருமே உடனடியாக கைது செய்யப்பட்டார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த கோரிக்கையை கவினுடைய பெற்றோர் முன்வைக்கிறார்கள். தமிழ்நாடு அரசு பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு நீதி கிடைக்கும் வகையில் சட்டப்பூர்வமான கடமைகளை ஆற்றும் என்று நான் பெரிதும் நம்புகிறேன். இந்த வழக்கை சி.பி.சி.ஐ.டி விசாரணைக்கு மாற்றியுள்ள சூழலில் சி.பி.சி.ஐ.டி. காவல்துறையினர் நேர்மையாக நடந்து பாதிக்கப்பட்ட கவின் குடும்பத்திற்கு நீதி வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன்.
ஆணவ கொலைகளுக்கு எதிராக வந்து தனிச்சட்டத்துக்கான கருத்துக்கள் வந்து ரொம்ப வலுவா வந்துட்டு இருக்கு.
இந்த கடந்த
ஆனா ஆணவ கொலை, சாதி மறுப்புங்கிறது சமூக ரீதியா உளவியல் ரீதியாக மாறணும், வெறும் சட்டத்தினால வந்து இதை மாற்ற முடியாதுங்கிற கருத்துக்கள் வந்து நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா ஆண்டுகள் மாறிட்டே வருது, பெயர்கள் மாறிட்டே வருது, ஆனா இந்த சம்பவங்கள் மட்டும் மாற மாட்டேங்குது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சட்டம் ஒரு தடுப்பு நடவடிக்கைக்கு பயன்படக்கூடிய ஒரு கருவி. அதுவே இன்னும் இயற்றப்படவில்லை. அதுவே உளவியல் ரீதியாக ஆளும் தரப்பிலே அல்லது அதிகார வர்க்கத்திலே ஒரு தயக்கம் இருக்கிறது. இப்படி ஒரு கொடூரம் நடக்கிறது, இந்தியா முழுக்க நடக்கிறது. பெற்ற பிள்ளையை கூட கொடூரமாக படுகொலை செய்யக்கூடிய அளவுக்கு பெற்றோரின் உளவியல் இருக்கிறது. இதை ஒரு தேசிய அவமானமாக கருத வேண்டும். சாதி விட்டு சாதி திருமணம் செய்வதற்காக தாம் பெற்ற பிள்ளையையே கொடூரமாக கொலை செய்யக்கூடிய அளவுக்கு பெற்றோரின் உளவியல் இருக்கிறது என்றால் எந்த அளவுக்கு இங்கே சாதி எல்லோரையும் மனநோயாளிகளாக ஆக்கி வைத்திருக்கிறது என்பதை உணர முடிகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே இதற்கு சட்டம் இயற்றுவதற்கு என்ன தயக்கம்? சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது அது வேறு. 1989 வன்கொடுமைகள் தடுப்பு சட்டம் வந்தது. ஆனால் அதை நடைமுறைப்படுத்துவதற்கே 10-15 ஆண்டுகள் பிடித்தன. அது பற்றி திரும்ப திரும்ப வலியுறுத்தி போராட்டங்களை நடத்திதான் இப்போது அந்த சட்டம் நடைமுறைக்கு வந்திருக்கிறது. அதுபோல ஆணவ கொலைகள் தடுப்பு சட்டம் என்பது வெறும் தலித்துகள் பிரச்சனை அல்ல. சாதி விட்டு சாதி எந்த சாதியிலே திருமணம் நடந்தாலும் படுகொலை செய்கிறார்கள். எஸ்சி பிசி என்கிற அடிப்படையில் நிகழக்கூடியது அல்ல இது. ஓபிசி சமூகத்தினரிடையே கூட சாதி விட்டு சாதி திருமணம் செய்தால் படுகொலைகள் நடக்கின்றன. எனவே இது ஒரு சமூக பிரச்சனை, தேசிய அளவிலான பிரச்சனை. எனவே தேசிய அளவில் சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. சட்டம் வந்த பிறகு அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள் என்று நாம் வலியுறுத்த முடியும். அப்போது ஓரளவுக்கு இந்த குற்றங்களை தடுக்க முடியும் என்கிற நம்பிக்கை தான் சட்டம் வேண்டும் என்கிற கோரிக்கை.
தொடர்ச்சியா இன்னும் நடந்துட்டு தான் இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி ஒரு பக்கம் காவல்துறை, இரண்டு பேரும் காவல்துறை, அவங்க தந்தையும் அவங்களுடைய தாயாரும். இந்த நடைமுறை, அதாவது சட்டத்தை காக்க வேண்டியவர்களே அவங்களுக்கு பின் உதவியாக இருந்து இந்த சம்பவத்துக்கு செஞ்சிருக்காங்க. காவல்துறை நடவடிக்கை எடுக்கல. இன்னைக்கு தான் கைது பண்ணியிருக்காங்க. நேற்று இரவு தான் கைது பண்ணியிருக்காங்க. பணியிடை நீக்கம் உள்ளிட்ட அடுத்தடுத்த நகர்வுகள் அமைதியா தான் போயிட்டு இருக்கு. பெரிய அளவுல இல்ல.
இது காவல்துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த நிலையிலே இருந்தாலும் பெற்றோருடைய உளவியல் என்னவாக இருக்கிறது என்றால், சாதி கௌரவம் தான் தன்னுடைய குடும்ப கௌரவம் என்று நினைக்கக்கூடிய அளவுக்கான ஒரு பொது கருத்து இங்கே உருவாகி இருக்கிறது. இது காலங்காலமாக இருந்து வருகிற ஒன்றுதான், புதிய நடைமுறை அல்ல. அதனை ஒழிப்பதற்கு எல்லா ஜனநாயக சக்திகளும் ஒருங்கிணைய வேண்டும். முற்போக்கான சக்திகள், புரட்சிகர சக்திகள் எல்லோரும் ஒன்று சேரும்போதுதான் சமூக ரீதியான விழிப்புணர்வையும் உருவாக்க முடியும், இது போன்ற சட்டங்களையும் கொண்டு வர முடியும். இந்த பிரச்சனையை பொறுத்தவரையில் உடனடியாக அந்த குற்றவாளி சரணடைந்து விட்டார். இப்போது நாம் கொடுத்த அழுத்தத்திற்கு பிறகு அவருடைய தந்தை கைதாகியிருக்கிறார். எஃப்ஐஆரிலே அவருடைய தாயாரும் இடம்பெற்றிருக்கிற நிலையில் அவரை கைது செய்வதிலே என்ன தயக்கம் என்று நான் தமிழ்நாடு காவல்துறைக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் கேள்வி எழுப்ப கடமைப்பட்டிருக்கிறேன். தமிழ்நாடு அரசு எஃப்ஐஆரில் உள்ள குற்றவாளிகள், குற்றம் சாட்டப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்படும் போதுதான் புலனாய்வு முழுமை பெறும், குற்றங்களை அல்லது ஆதாரங்களை கலைக்கிற முயற்சி இருக்காது.
சார், இந்த பையன் வந்து மாசம் 1 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறாரு, பெரிய நிறுவனத்துல வேலை செய்யறாரு. இன்னும் இந்த சாதி ஒண்ணுங்கிறதா இந்த குற்றமா இருக்குங்கிறதா பல்வேறு சமூகத்துல இருந்து கேள்வி வருது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அல்லது நாடக காதல் என்று பேசக்கூடியவர்கள் சொன்ன கருத்து இது. உனக்கு என்ன வேலை இருக்கு, உனக்கு என்ன பொருளாதாரம் இருக்கு, நீ எந்த அடிப்படையில எங்க வீட்டு பெண்களை எல்லாம் காதலிக்கிற என்று ஏதோ ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான பிரச்சனையாக காதலையும் காதல் திருமணங்களையும் சுருக்கி பரப்புரை செய்ததன் விளைவாக இது போன்ற விவாதங்கள் நடக்கின்றன. காதல் என்பது யாரும் சொல்லி வருவதல்ல, திட்டமிட்டு தூண்டி உருவாக்க முடியாது. ஆனால் அந்த அளவுக்கான பிற்போக்குத்தனமான பிரச்சாரம் இந்த மண்ணிலே வெளிப்படையாக மேற்கொள்ளப்பட்டது. அதனுடைய விளைச்சல் தான் இன்றைக்கு இந்த மாதிரியான படுகொலைகள் அதிகரிப்பதற்கு காரணமாக அமைந்திருப்பதாக நான் கருதுகிறேன், நம்புகிறேன்.